அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சனி பிரதோஷ திருநாளில் எப்படி வழிபடணும்னு பார்க்கலாம். இந்த வருடம் சனி மகா பிரதோஷம் வருகின்ற நாள் டிசம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது மார்கழி 13. இந்த வருடத்தின் கடைசி சனி மகா பிரதோஷமாகும். இந்த மகா பிரதோஷ திருநாளில் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டால் உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும். மேலும் சிவபெருமானின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த சனி பிரதோஷ திருநாளில் வழிபட்டால் நமக்கு கோடி புண்ணியத்தை தருகின்ற சக்தி வாய்ந்த வழிபாட்டான நாள் தான் இந்த சனி மகா பிரதோஷ திருநாள். நீங்கள் கோவிலுக்கு சென்றும் வழிபடலாம், உங்கள் வீடுகளிலும் நீங்கள் வழிபடலாம். நீங்கள் இந்த சனி பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் 120 வருடம் சிவ ஆலயம் சென்ற பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நீங்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு அபிஷேகத்திற்கு உகந்த பொருட்களையும் வாங்கி தரலாம். நீங்கள் பசும்பால் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா தயிர், தேன் நமது வாழ்க்கையை இனிமையாக்கும் பொருள். அந்த தேனை கூட அபிஷேகத்திற்கு வாங்கி தரலாம். இல்லை என்றால் மஞ்சள், குங்குமம், சந்தனம் போன்ற பொருட்களையும் அபிஷேகத்திற்கு வாங்கி தரலாம். நெய்யும் வாங்கி தந்தீங்கன்னா நெய் பழங்கள் கூட கடந்து அபிஷேகம் செய்வாங்க. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த வில்வ இலைகளையும் நீங்கள் வாங்கி தரலாம். அல்லது விபூதி, வலம்புரி சங்கு போன்ற பொருட்களையும் வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகத்திற்கு சிவனுக்கு தரலாம். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த மலரான தாமரை மலரையும் நீங்கள் சிவபெருமானுக்கு கொடுக்கலாம். இந்த சனி பிரதோஷ திருநாளில் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டால் உங்கள் ஆரோக்கியம் அதிகமாகும், நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். மேலும் சனி பிரதோஷ திருநாளன்று சிவபெருமானை தரிசித்து வந்தால் பாவங்கள் விலகி புண்ணியங்கள் சேரும் என்பதும் நம்பிக்கை. அடுத்ததா வீட்டில் எப்படி சனி மகா பிரதோஷ வழிபாடு செய்யணும்னு பார்க்கலாம். நீங்க இதை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம். 28ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம். காலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளதாக செய்யலாம். அல்லது பிரதோஷ நேரமான 4:30 மணியிலிருந்து 5:40 மணி வரையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்ககிட்ட சிவன் சிலையோ அல்லது லிங்கமோ இருந்தால் ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி சிவன் சிலை அல்லது லிங்கம் இருந்தால் அதற்கு நீங்கள் பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபடலாம். இல்லை உங்ககிட்ட சிவன் போட்டோ தான் இருக்கு அப்படின்னா அந்த சிவன் போட்டோவுக்கு வில்வ மாலை அணிவித்தும் நீங்கள் வழிபடலாம். உங்க சிவன் போட்டோவுக்கு நீங்கள் வில்வ மாலை அணிவிக்கும் போது கடவுளுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு வழிபட்டீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வீட்டில் சனி பிரதோஷ திருநாள் என்று வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும், கடன் சுமை குறையும், மகிழ்ச்சி உண்டாகும்.
அதே மாதிரி உங்களுடைய பிரார்த்தனையின் போது நீங்கள் ஓம் சம்போ சிவ சம்போ இந்த நாமத்தை 108 முறை கூறி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவபெருமானின் அருள் முழுமையாக கிடைக்கும். கோடி புண்ணியத்தை தருகின்ற சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த சனி மகா பிரதோஷ வழிபாடு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சனி பிரதோஷ திருநாளில் சிவபெருமானை வணங்கி உங்கள் பாவங்களிலிருந்து விலகி புண்ணியங்கள் உங்களுக்கு சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.